பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உங்கள் அனைவருக்கும் உண்டாவதாக. பிரியமானவர்களே, 2026ஆம் வருஷத்தினுடைய இரண்டாவது மாதத்திற்கு கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் கொண்டு வந்திருக்கிறார். ஆம், முதலாம் மாதம் முழுவதுமாக கர்த்தர் நம்முடைய ஜீவியத்திலே செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றியுள்ள இருதயத்தோடு நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது மாதம் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஜெயத்தின் மாதமாய், நாம் செய்கிறதான ஒவ்வொன்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற மாதமாய் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் மாற்றி தரப்போகிறார். இந்த இரண்டாம் மாதத்தினுடைய விசேஷம் என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய்க்கும் ஏலிமுக்கும் நடுவே இருக்கிறதான சீன் வனாந்திரத்திலே வந்து சேர்ந்தார்கள் என்று யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சீன் வனாந்திரம் அங்கு என்ன நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன காரியத்தை அந்த வனாந்திரத்திலே செய்தார் என்று சொன்னால், விசேஷமாக அவருடைய நியாய பிரமாணத்தின்படி நடப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை சோதித்து பார்த்தார் என்று நாங்கள் காண்கிறோம். ஆம், அங்கே அவர்களை சிறுமைப்படுத்தினார், பசியினால் வருத்தினார். ஆம், மாத்திரமல்ல, மன்னாவினாலும் அவர்களை போஷித்தார். பிரியமானவர்களை, இயேசு தம்மை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், வானத்திலிருந்து வந்ததான மெய்யான அப்பம் மன்னா நானே, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான் என்று சொன்னார். ஆம் அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. நாம் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அனுதின ஜீவியத்திலே ஒவ்வொரு நாளும் ஜீவிப்பதற்கு தேவையான புதிய வெளிப்படுத்தல்களை தேவனுடைய வசனத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் மாத்திரமே மெய்யாகவே நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பிழைக்க பண்ணுவார். ஆகவே தான் சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பிரியமானவர்களே? நாம் எல்லாரும் அறிந்த வசனம், நாம் எல்லாரும் அறிந்த அதிகாரம். அவன் நீர்காலோரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருக்கிற மனுஷன், தியானமாயிருக்கிற மனுஷன் யாரோ அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் வாய்க்க பண்ணும்படியாக பிரியமானவர்களே, ஜீவ வார்த்தையாகிய வசனமாகிய அவருடைய வார்த்தையை நாங்கள் அதிகமாய் நேசிப்போம், வாசிப்போம், அதை கற்றுக்கொள்வோம், வெளிப்படுத்தல்களை பெற்றுக்கொள்வோம், அதன்படி ஜீவிப்போம். ஏற்ற கிருபையை கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு தருவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எங்களை நேசிக்கிறாய் என்ன பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீ தந்த இந்த புதிய மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலும் ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே நாம் உம்முடைய பிரமாணத்தின்படி நடப்போமோ நடக்க மாட்டோமோ என்று எங்களை சோதித்தறிந்து ஆண்டவரே அதுக்கேற்ற பிரகாரமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நீர் கிரியை செய்ய போகிறீர். மெய்யாகவே நீர் சோதிக்கிறது மாத்திரம் அல்ல, அதுக்கேற்ற கிருபையையும் தந்து தப்பித்துக் கொள்ள போக்கையும் உண்டு பண்ணி ஆண்டவரே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் பெரிதான காரியங்களை செய்ய போகிறபடினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மெய்யாகவே யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானித்து ஆண்டவரே அதை கற்றுக்கொண்டதன்படி ஜீவிக்கிறார்களோ அப்படிப்பட்ட மனுஷர்களை பாக்கியவான்களாக மாத்திரமல்ல, அவர்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் நீர் வாய்க்க பண்ண போகிறீர். இந்த மாசத்திலும் நம் தேவ ஜனங்கள், தேவ ஊழியர்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. அவர்கள் செய்கிறதான தொழில்களை வாய்க்க பண்ணுவீராக. பிள்ளைகளுடைய படிப்புகளை ஆசீர்வதித்து வாய்க்க பண்ணுவீராக. ஊழியருடைய ஊழியங்களை சபையை ஆசீர்வதித்து விருத்தியாக்கி வாய்க்க பண்ணுவீராக. ஆண்டவரே சுவாமி, உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் செய்கிற ஒவ்வொன்றும் வாய்க்கட்டும் என்று நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். நல்ல இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த மாதத்திலும் ஏற்ற கிருபைகளை தந்து உங்களை வழி நடத்துவாராக.